மதுரை கே.கே நகர் சுந்தரம் பார்க் அருகே மேக்சிவிஷன் சூப்பர் ஸ்பெஷல்டி கண் மருத்துவமனையை அமைச்சர் பி. மூர்த்தி திறந்து வைத்தார். மேக்சிவிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனைகள் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், குஜராத் மற்றும் கேரளாவில் 46 மருத்துவமனைகளுடன் தமிழ்நாட்டில் கண் பராமரிப்பு சேவைகளில் அதன் உறுதிப்பாட்டில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்து வருகிறது. தமிழக மக்களுக்கு உயர்தர கண் சிகிச்சை அளிக்கும் விதமாக ஐந்தாவது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனை மதுரை கே.கே நகர் சுந்தரம் பார்க் அருகே திறக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் வெளிச்சம் திட்டத்தின் கீழ் செப்டம்பர் மாதம் தமிழக அரசுடன் ஒப்பந்தம் கையெழுத்தானதைத் தொடர்ந்து பெரம்பலூர், தஞ்சை, திருச்சி, சேலம் மற்றும் இப்போது மதுரையில் தனது ஐந்தாவது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனையின் மூலம் தமிழக மக்களுக்கு உயர்தர கண் சிகிச்சையை வழங்குகிறது. மதுரை கே.கே நகர் சுந்தரம் பார்க் அருகே இம்மருத்துவமனையை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி திறந்து வைத்தார். வடக்கு தொகுதி எம்எல்ஏ கோ. தளபதி குத்துவிளக்கேற்றினார். மண்டல தலைவர் முகேஷ் சர்மா கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்நிகழ்விற்கு மேக்சிவிசன் தலைவர் GSK Velu, இயக்குனர் கணேசன், மேக்சிவிசன் குழுமத்தின் COVS Sudhir, பிராந்திய மருத்துவ இயக்குனர் டாக்டர் ஷிப்பு வர்க்கி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மதுரையில் புதிதாக நிறுவப்பட்ட சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனை 8000 சதுர அடி பரப்பளவில் அனைத்து சமீபத்திய விஷன் டயாக்னஸ்டிக் கருவிகள் மற்றும் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் பராமரிப்பு அறுவை சிகிச்சை தொழில்நுட்பங்கள், கேட்ராக்ட் மற்றும் ரெஃப்ராக்டிவ் பிழைகளுக்கு சிகிச்சையளிப்பதற்கான மேம்பட்ட ரோபோ தொழில்நுட்பங்கள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. மாடுலர் ஹெப்பா ஃபில்டர்ஸ், 16க்கும் மேற்பட்ட ஆலோசனை அறைகள், டயாக்னஸ்டிக் நிலையங்கள் மற்றும் விசாலமான ஆப்டிகல் ஸ்டோர்களுடன் கூடிய நான்கு அதிநவீன தொற்று கட்டுப்பாட்டு ஆபரேஷன் தியேட்டர்கள் வரை உள்கட்டமைப்பு கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி எங்களுடைய ஐந்தாவது பிரான்ச் தமிழ்நாட்டில் இன்றைக்கி தமிழ்நாடு மினிஸ்டர் திரு மூர்த்தி அவர்கள் இன்றைக்கி திறந்து வச்சிருக்காரு. மேக்சிவிஷன் 2022இல் தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சது. இந்தியா ஒட்டுமொத்தமாக ஏபி, தெலுங்கானா, குஜராத், கேரளா, இப்போ தமிழ்நாட்டிலையும் சேர்த்து 48 பிரான்ச் ஃபுல்லாகவே இப்போது இருக்குது. இதில் தமிழ்நாட்டில் ஐந்தாவது பிரான்ச். தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஆரம்பிச்சிருக்கோம். கடந்த வருஷம் தமிழ்நாடு அரசும் மேக்சிவிஷன் குழுவும் ஒரு ஒப்பந்தம் பண்ணோம்.
ப்ராஜெக்ட் வெளிச்சத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் 40 கண் மருத்துவமனைகள், 60 கண் சோதனை மையங்கள் தமிழ்நாட்டில் ஃபுல்லாகவே 5 வருஷங்களில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக இந்த அக்ரிமெண்ட் பண்ணியிருக்கோம், மேக்சிவிஷனும் தமிழ்நாடு அரசும். ஸோ இதில் வந்து முக்கியமாக 70% மகளிர்களுக்கு வேலை வாய்ப்புகள் ஒதுக்கி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கிராமங்களில் +2 முடித்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து நாங்கள் அவங்கள எடுத்து நாங்களே கோர்ஸ் நடத்தி ஆப்டோமெட்ரி கோர்ஸ் பண்ணி அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நாங்கள் எங்கள் கம்பெனியில் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வெளிச்சத்தின் தமிழ்நாட்டில் ஃபுல்லாகவே சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஐ சர்வீசஸ், அதாவது எல்லா கண்ணினுடைய எல்லா, அதாவது கண்புரை மட்டும் இல்லாமல் லேசர் சிகிச்சை, சர்க்கரை நோய் சிகிச்சை, நீரழுத்த வியாதி சிகிச்சை போன்ற குழந்தைகளுக்குள்ள கண் பிரச்சனைகள், ஸோ எல்லா விதமான கண் ஸ்பெஷாலிட்டிகளும் வந்து நாங்கள் இதில் ப்ரொவைட் பண்ணுறோம்.
இந்த வெளிச்சம் ஸ்கீம் வந்து சிஎம் ப்ராஜெக்ட் வருமா சார்?
ஆமாம், அது தமிழ்நாட்டில் வந்து
முதலீடு ஊக்குவிப்பு
அதான் முதலீடு ஊக்குவிக்க திட்டத்தின்படி நம்ம
தமிழ்நாடு அரசோட ஒப்பந்தம்.
அதான் ஒப்பந்தம் பண்ணியிருக்கோம்.
அப்போ இன்சூரன்ஸ் கவர் ஆகும் சார்?
இன்சூரன்ஸ் கவர் ஆகுது, முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் கவர் ஆகுது. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்டோட ஸ்கீம் எல்லாமே இதில் ஆகும்.
மதுரையில் விரிவுபடுத்த பிளான் இருக்கா சார்?
என்னங்க?
மதுரையில் எக்ஸ்டெண்ட் பண்ணுற பிளான் இருக்கா இல்லை?
ஐயா, மதுரையில் வந்து இப்போ நாங்கள் எங்கள் மாடல் வந்து ஒரு மேஜர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், அதை சுற்றி ரெஃபரல் சென்டர்ஸ் மாதிரி சேட்டலைட் சென்டர்ஸ் இருக்கும். ஸோ மதுரையில் வந்து நாங்கள் கண் சோதனை மையம், அதாவது விஷன் சென்டர், ஸோ அங்கே வந்து டெலி ஆஃப்தால்மாலஜி இருக்கும். அங்கே வர பேஷண்ட்ஸ்க்கு வந்து அங்கேருந்து அவங்களுடைய கண் பிரச்சனை வந்து இங்கே மெயின் சென்டர் இருக்கிற டாக்டர் வந்து டைரெக்டாக பார்க்க முடியும். அங்கே டியூட்டி டாக்டர்ஸும் அங்கே இருப்பாங்க. ஸோ அங்கே சோதனை பார்த்துட்டு அறுவை சிகிச்சை போல் ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டவங்கள மெயின் ஹாஸ்பிட்டல் கொண்டு வருவோம். மற்றவங்களை வந்து அங்கேயே நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி. ஸோ மதுரையை சுற்றி குறைஞ்சது ஒரு 4-5 கண் சோதனை மையங்களும் ஆரம்பிக்கக்கூடிய பிளான்ஸ் இருக்குது.
நடமாடும் கண் பரிசோதனை நிலையங்களை ஆரம்பிக்க பிளான் இருக்கா?
அது ஆல்ரெடி இருக்குது. மொபைல் ஐ யூனிட்டு நாங்கள் இப்போது திருச்சி, பெரம்பலூர், சேலம் அங்கெல்லாம் அதை ஆரம்பிச்சிருக்கோம். மதுரையிலையும் வந்து டெஃபினட்டாக அது இருக்கும். அதுலேயும் வந்து டெலி ஆஃப்தால்மாலஜி தான் அதில் யூஸ் ஆகும்.